இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று தவக்காலத்தின் நான்காம் வெள்ளிக்கிழமை. இந்த அருமையான இனிமையான வெள்ளிக்கிழமையில் நாம் மேற்கொள்ளக்கூடிய எல்லா தவ முயற்சிகளையும் நம் ஆண்டவர் உடனிருந்து ஆசீர்வதிக்க உங்களோடு இணைந்து ஜெபிக்கின்றேன். இன்று தவக்காலத்தின் இருபத்தி நான்காம் நாள். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்று விசேஷமாக பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய நம்ம வீட்டு பிள்ளைகளுக்காக, தம்பிக்காக, தங்கைக்காக, அல்லது மகனுக்காக, மகளுக்காக, மாணவ செல்வங்களுக்காக இந்த நாளில் விசேஷமாக நம்முடைய திரு இருதய ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுப்போம். இதோ அந்த பிள்ளைகளுடைய கரங்களாக அல்ல, மாறாக ஆண்டவருடைய கரங்களாக மாற்றும்படியாக அவர்கள் நல்ல முறையிலே தேர்வு எழுத வேண்டும், நல்ல ஞாபக சக்தியோடு எழுத வேண்டும், நல்ல மதிப்பெண்கள் வாங்க வேண்டும், நல்ல தெளிந்த பார்வை கொண்டவர்களாக, சிந்தனை கொண்டவர்களாக, லட்சியம் கொண்டவர்களாக, குறிக்கோளை கொண்டவர்களாக எழுதுகின்ற போதே இவ்வளவு மதிப்பெண்கள் வாங்க வேண்டும் என்ற அந்த உயர்ந்த எண்ணத்தோடு எழுதக்கூடிய பிள்ளைகளாக இந்த தேர்வு முடிய நாள் வரையிலே எல்லா விதமான நோய் நொடியிலிருந்தும் பிணியிலிருந்தும் ஆபத்திலிருந்தும் விபத்திலிருந்தும் தீய சக்திகளிலிருந்தும் தீய பார்வைகளிலிருந்தும் இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் உடனிருந்து ஆசீர்வதித்து அவர்களை பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தும்படியாக நாம் இணைந்து நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து தேர்வுக்கு அனுப்புவோம். பிள்ளைகளே, நீங்கள் எங்கிருப்பினும் யாராக இருப்பினும் நீங்க நல்ல முறையில தேர்வு எழுதிட்டு வாங்க. ஆண்டவர் உங்களோடு இருக்கின்றார். சிறு குழந்தைகளை வரவழைத்து ஆசீர்வதித்த தேவன் இந்த நாளில் உங்களை அவர் உடனிருந்து ஆசீர்வதிக்கின்றார். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பேனா, பென்சில், அத்தனை அத்தனை உபகரணங்களையும் தேர்வு தாளையும் வினா தாளையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். நீங்க எல்லாரும் வெற்றி பெற்றுட்டீங்க. நீங்க எல்லாரும் நானூத்தி எண்பது மதிப்பெண்களுக்கு மேல வாங்கிட்டீங்க. நீங்க தான் ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் வாங்கிட்டீங்க என்ற அப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணத்தோடு நீங்கள் தேர்வுக்கு செல்ல உங்களுக்காக உங்களோடு இணைந்து உங்கள் தேர்வு நாட்களில் நானும் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், உங்களுக்காக ஒப்பு கொடுக்கின்றேன் திருப்பலியில. பிரியமானவர்களே, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஒரே சிந்தனையோடு ஒரே குறிக்கோளோடு தேர்வு எழுத உங்களை வாழ்த்துகிறேன். ஆனால் நீங்க படித்தது ஒருபோதும் மறக்காது, படித்தது ஒருபோதும் மறக்காது. அந்த பயம், அந்த ஒரு நடுக்கம், அந்த ஒரு அச்சம், அந்த ஒரு கலக்கம், அந்த ஒரு கவலை, ஒரு மாதிரியான திகில் எதுவும் வேண்டாம். நீங்க எத்தனையோ தேர்வு இந்த பத்தாண்டு காலமாக நீங்க எழுதிட்டு வரீங்க, அதுல இது ஒன்று, ஆனா முக்கியமான ஒன்று என்ற நினைப்புல நீங்க அத்தனை பேரும் நல்ல முறையில தேர்வு எழுதி வெற்றி பெற உங்களை வாழ்த்துகிறேன். ஆனைமலை ஆரோக்கிய அன்னையிடம் உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கின்றேன். பிரியமானவர்களே, இரண்டாம் உலகப் போரின் போது ஹிட்லர் நிறைய யூத சமயத்தை சார்ந்தவர்களை சிறைப்பிடித்தார், அவர்களை சித்திரவதை செய்தார், அவர்களை அடித்தார், அவர்களை புகை போட்டு அல்லது வெந்நீர் ஊற்றி அவர்களை பயங்கரமான கொடூர சாவுக்கும் மரணத்திற்கும் ஆளாக்கினார் என்றால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில யூத சமூகத்தைச் சேர்ந்தவரை கைது செய்தார். அவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை என்ன? அவர் சிறைச்சாலைக்கு சென்றவுடனே இன்னொரு கைதி உபயோகப்படுத்திய அழுக்கு படிந்த அழுக்கான அந்த உடை இந்த நபருக்கு உடுத்தப்பட்டது. அந்த நேரத்தில் ரொம்ப வேதனைக்குள்ளானார். இருந்த போதிலும் அந்த அழுக்கு சட்டையில பாக்கெட் இருந்தது. அந்த பாக்கெட்ல கைவிட்டு எடுத்தார். ஒரு தாள் வந்தது. அந்த தாளில் எழுதப்பட்டிருந்தது, உன் கடவுளாகிய ஆண்டவரை முழு ஆற்றலோடும் முழு வல்லமையோடும் முழு மனதோடும் முழு இருதயத்தோடும் அன்பு செய்வாயாக என்று எழுதப்பட்டிருந்தது. ஆகையால் நீ என்ன சித்திரவதை செய்தாலும் என்னுடைய கடவுளை நான் முழுமையாக அன்பு செய்கிறேன் என்று அதில் எழுதியிருந்ததாம். பிரியமான சகோதர சகோதரி, இந்த நாளிலும் கூட அதைத்தான் நம் நற்செய்தியில வாசிக்க கேட்கின்றோம். இதோ மத்தேயு நற்செய்தியில நம்ம வாசிக்க கேட்கிறோம், உன் கடவுளாகிய ஆண்டவரை முழு மனதோடும் முழு வல்லமையோடும் முழு இருதயத்தோடும் முழு ஆற்றலோடும் நீ நேசிப்பாயாக, நீ அன்பு செலுத்துவாயாக என்று. பிரியமானவர்களே, எத்தனையோ கதைகள்ல எத்தனையோ சினிமாக்களை நாம் பார்ப்பதில்லையா? ஒருவர் அன்பு செய்தால் அந்த அன்பிற்காக அவர் எதையும் இழக்க தயாராக இருக்கின்றார். அவர் அந்த அன்பிற்காக அந்த அன்பை அடைய, அந்த நபரை அடைய எந்த உச்சத்திற்கும் அவர் செல்ல இருக்கின்றார். எப்படிப்பட்ட ஆற்றலும் வல்லமையும் எதிர்ப்பு இருந்தாலும் அதை கண்டிப்பாக நிறைவேற்றே தீர்வேன், அடைந்தே தீர்வேன் என்று போராடுவதில்லையா? அப்படிப்பட்ட அன்போடும் அப்படிப்பட்ட ஆற்றலோடும் அப்படிப்பட்ட அறிவோடும் அப்படிப்பட்ட இருதயத்தோடும் நாம் தேவனாகிய ஆண்டவருக்கு நாம் அன்பு செலுத்த வேண்டும். அந்த அன்பு பிறரிடம் மட்டும்தான் உண்டு, காணாத கடவுளை அல்ல. நான் கடவுளை நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் என்று நம்மோடு இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட சண்டை சச்சரவோடு வாழ்வது அல்ல. அந்த அன்பு நம்மை நம்பி இருக்கக்கூடிய, நம்மை அன்பு செய்யக்கூடிய நபர்களுக்கு அந்த அளவு கடந்த அந்த முழு ஆற்றலோடு முழு இருதயத்தோடு முழு வல்லமையோடு நம்மோடு இருக்கக்கூடிய நபர்களையும் அன்பு செலுத்த வேண்டும். அந்த அன்பு உண்மையாக இருக்க வேண்டும். அந்த அன்பு குறையாத அன்பாக இருக்க வேண்டும் என்றால் அது ஆகாது. அப்படிப்பட்ட அன்பு கொண்டவர்களாக வாழ இன்று விசேஷமாக நம்முடைய டென்த்து பிள்ளைகளுக்காக, பத்தாம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்காக ஜெபிப்போம். இந்த திருதி ஆண்டவருடைய பாத்திரம் ஒப்புக் கொடுப்போம் என்று நாம் மேற்கொள்ளக்கூடிய எல்லா தவ முயற்சிகளையும் நாம் திருஇருதய ஆண்டவர் ஆஸ்வதிக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவன், இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி.
என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப பிள்ளைகள் பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு இந்த நாளில் எழுதச் சொல்கிறார்கள். அவர்களையெல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. அவர்கள் நல்லா எழுதணும், ஒரே சிந்தனையோடு இருக்கணும். ஒரு சில பிள்ளைகளுக்கு பயமா இருக்குது, நடுக்கமா இருக்குது, காய்ச்சல் வருது, வயிற்று வலி, அதுவா இதுவா இது எதுவும் இல்லாத சூழ்நிலையை உருவாக்கி நல்ல முறையில் தேர்வு எழுதணும், நல்ல வெற்றி பெறணும். இந்த வெள்ளிக்கிழமை நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய இந்த தவ காலத்தின் நான்காம் வெள்ளிக்கிழமை மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களையும் தவ முயற்சியையும் நீர் ஆசீர்வதித்து வலிமையால் வல்லமையால் நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.